வணக்கம் அன்பு நண்பர்களே, மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்துல ஒரு மிக முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட்டோட தான் இன்னைக்கு நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இப்பதான் முதல் முறையா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு அலர்ட் மெசேஜா வரும். மகளிருக்கு 1000 ரூபாய் தமிழக அரசு கடந்த தேர்தல் அறிக்கையிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் நாங்க ஆட்சிக்கு வந்தா மகளிர் ஒவ்வொருவருக்குமே 1000 ரூபாய் வங்கி கணக்குல செலுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து 2.5 ஆண்டுகளுக்கு பின்பு கடந்த செப்டம்பர் மாதம் இந்த திட்டத்தை அமல்படுத்தினாங்க. செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள்ல தமிழகத்துல இந்த மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் அமல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்துக்கு அமல்படுத்தப்பட்ட உடனேயே ஆரம்பத்துல 1,55,00,000 பேர் விண்ணப்பிச்சிருந்தாங்க. இதுல 1,06,00,000 மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. சற்றேறக்குறைய ஒரு 50 லட்சம் அளவிலான விண்ணப்பங்கள் நிராகரிப்பு செய்யப்பட்டிருந்தன. சரி, நிராகரிப்பு செய்யப்பட்டவர்களுக்கு மேல்முறையீடு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த மேல்முறையீட்டினுடைய அடிப்படையில மீண்டும் ஒரு 6 லட்சம் பயனாளிகள் சேர்க்கப்பட்டாங்க. அப்படி தமிழ்நாட்டுல இந்த மகளிருக்கு 1000 ரூபாய் திட்டத்தின் கீழே சற்றேறக்குறைய 1,10,00,000 மகளிர் பயன்பெற்றுட்டு வர்றாங்க. இருந்தாலும் கூட நாங்க அப்ளை பண்ணலைங்க, அந்த நேரத்துல வெளியூர் போயிட்டோம், அந்த நேரத்துல நம்ம இதெல்லாம் இந்த ஸ்கீம் எல்லாம் நடக்குமா, இதெல்லாம் கொடுக்கவா போறாங்கன்னு நினைச்சு நான் அப்ளை பண்ணாம இருந்துட்டேன் அப்படின்னு பல்வேறு காரணங்களுக்காக வேற வேற பேர் அப்ளை பண்ணாதவங்களே நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாம் தமிழக அரசு புதிதா அப்ளை பண்றதுக்கான கால அளவை எப்ப கொடுப்பாங்க, புதிதா எப்ப அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட காத்திருந்தாங்க. இந்த நிலையில அந்த மாதிரி இதுவரைக்கும் மகளிருக்கு 1000 ரூபாய்க்கு நீங்க அப்ளையே பண்ணாதவங்களுக்கும், ஏற்கனவே அப்ளை பண்ணி வேற வேற காரணங்களால் ரிஜெக்ட் ஆனவங்களுக்கும் இப்போ ஒரு ஸ்வீட் நியூஸ் வந்திருக்கு. வேற ஒண்ணும் இல்ல, தமிழகத்தினுடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு இது குறித்து ஒரு மிக முக்கியமான அப்டேட்டை கொடுத்திருக்காரு. செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அவர் இந்த விஷயத்தை தெரியப்படுத்தியிருக்கார். அதாவது என்னன்னா, மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை தமிழக அரசு கடந்த செப்டம்பர் 15ஆம் தேதி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காஞ்சிபுரத்துல தொடங்கி வச்சாரு. அதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த திட்டம் தொடர்ந்து தமிழகத்துல செயல்படுத்தப்பட்டு வருது. இதுவரை இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய பயனாளி பெண்களுக்கு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்னு 4 மாதங்களுக்கான தொகையும் வங்கி கணக்குல வர வைக்கப்பட்டிருக்கு. இப்படியான சூழல்ல, இப்படியான காலகட்டத்துல இதுவரை அப்ளையே பண்ணாதவங்களுக்கு மீண்டும் அப்ளை பண்றதுக்கான வாய்ப்பை தமிழக அரசு வழங்கியிருக்கு. இந்த அப்ளை பண்றதுக்கான பணிகள் எப்ப தொடங்கும்னா வரக்கூடிய ஜனவரி மாதத்துல அவங்க அப்ளை பண்ணலாம். அதாவது இன்னும் 15 நாட்கள் தான் இருக்கு. சோ நீங்க குறிச்சுக்கோங்க, இதுவரை மகளிருக்கான 1000 ரூபாய் திட்டத்துல அப்ளை பண்ணாதவங்க, ஏற்கனவே அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனவங்க எல்லாம் மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஜனவரி மாதம் அவங்க அப்ளை பண்ணலாம். சரி, நீங்க ஏற்கனவே 1000 ரூபாய் வந்துட்டு இருக்குங்க அப்படிங்கிறவங்க இதை சத்தம் இல்லாம கடந்துருங்க. உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். சோ நீங்க உங்களுக்கு ஏற்கனவே 1000 ரூபாய் பயனாளியா இருக்கீங்க, நீங்க அதுக்கு தகுதி பெற்றுட்டீங்க, உங்களுக்கு வங்கி கணக்குல வந்துகிட்டு இருக்கு. சோ இதுவரை யாரெல்லாம் அப்ளை பண்ணலையோ அவங்களுக்கு இது ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு. ஏற்கனவே சொன்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இதுக்கும் பொருந்தும். உங்க அரசு நிர்ணயிக்கப்பட்ட மாதிரி உங்கள்கிட்ட வந்து ஐடி ஃபைல் பண்ணாத நபரா இருக்கணும், குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானம் அவங்க நிர்ணயிக்கப்பட்ட அளவுல இருக்கணும், வீட்டினுடைய மின் கட்டணம் அவங்க நிர்ணயிக்கப்பட்ட அளவுல இருக்கணும். இதெல்லாம் மட்டும் இந்த கிரிட்டீரியாவை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதை பத்தின வீடியோக்கள் பல்வேறு வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டோட உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.